அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கையில் நாளை மறுதினம் சனிக்கிழமை 21ஆம் தேதி இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. தேர்தல் வாக்களிப்புக்கு இன்னும் ஏறக்குறைய 48 மணி நேரம் இருக்கின்ற சூழ்நிலையில் தேர்தல் பிரச்சார பணிகள் அனைத்தும் முடிவடைந்திருக்கின்றன. இந்த நிலையில் தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவும் அரசும் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகள் குறித்தும் சம்பவங்கள் குறித்தும் செய்திகளை தேர்தல் விசேட காணொலியில் நாங்கள் பார்வையிடலாம். முதலில் அனைத்து கட்சிகளுக்கும் தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக பலர் போட்டியிடுகின்றார்கள், சுயேட்சைகளாகவும் போட்டியிடுகின்றார்கள். அவர் போட்டியிடக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு தேர்தல் ஆணைக்குழு ஒரு முக்கிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் பகுதியில் தொகுதி மட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து கட்சிகளின் கிளை அலுவலகங்களையும் உடனடியாக அகற்றுமாறு தேர்தல் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. நேற்றைய தினத்துடன் பிரச்சாரம் முடிவடைந்திருக்கின்றது. பிரச்சாரம் முடிவடைந்த பின்னர் தொகுதிகளில் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலகங்கள், கிளை அலுவலகங்கள் இருந்தால் அதனூடாக மக்களுக்கு பரப்புரை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மக்கள் அங்கு சென்று வரும்போது தேவையற்ற விடயத்தில் ஏனைய கட்சிகளுடன் முருகல் நிலையம் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் இன்று நள்ளிரவு முதல் நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் எந்த ஒரு தொகுதி அலுவலகங்களும் கிளை அலுவலகங்களும் அங்கு இருக்கக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நள்ளிரவு முதல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒரு தலைமை அலுவலகமும் தொகுதிக்கு ஒரு அலுவலகமும் மட்டுமே காணப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏனைய அனைத்து கிளை அலுவலகங்களும் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக அமைக்கப்பட்ட அனைத்து அலுவலகங்களையும் அந்தந்த கட்சிகள் இன்று நள்ளிரவுக்குள் அகற்றாது விட்டால் போலீஸ் இராணுவத்தை பயன்படுத்தி நாங்கள் அகற்றுவோம் என்ற ஒரு விடயமும் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகள், ஏற்கனவே தபால் மூல வாக்குகள் அன்று தேர்தல் தினத்தில் வாக்களிக்க முடியாதவர்கள், அரசு ஊழியர்கள், பாதுகாப்பு தரப்பை சேர்ந்தவர்கள், தேர்தலில் நேரடியாக வாக்குச்சாவடிகளுக்கு சென்று வாக்களிக்க முடியாதவர்கள் வாக்களிப்பதற்கான தபால் மூல வாக்களிப்பு முடிவுற்ற சூழ்நிலையில் தேர்தல் தினத்தன்று, அதாவது சனிக்கிழமை 4:15 மணியளவில் தபால் மூல வாக்குகள் முதலில் எண்ணப்படும் எனவும், எண்ணப்பட்டு சில மணி நேரங்களின் பின்னரே படிப்படியாக உத்தியோகபூர்வமாக தேர்தல் ஆணைக்குழுவால் தபால் மூல வாக்களிப்பினுடைய முடிவுகள் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தனது வாக்கை வாக்காளர் எவ்வாறு சரியாக செலுத்துவது என்பது குறித்த ஒரு ஐயம் பலருக்கு எழுந்திருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். அனைவரும் பலர் நினைக்கக்கூடிய ஒரு விடயம், நாங்கள் ஜனாதிபதியாக யாருக்கு வாக்களிக்க விரும்புகின்றோமோ அவருடைய சின்னத்திற்கு நேரே ஒரு புள்ளடியை அளித்து விட்டால் அந்த வாக்கு சரியானது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதியாக ஒருவருக்கு உங்களுக்கு பிடித்த சின்னம், பிடித்த பெயரை பார்த்து அவருக்கு வாக்களிக்க முடியும், புள்ளடி போடுவதும் சரியான முறை. ஆனால் நீங்கள் விருப்பு வாக்குகளையும் அளிக்க யாராவது விரும்பினால், இரண்டாவது தெரிவு மூன்றாவது தெரிவுகளையும் அளிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக புள்ளடியை இட முடியாது. முதலாவது விருப்ப தேர்வு யாருக்கோ அவருடைய இலக்கத்தின் கூட்டில் 1 என்ற இலக்கத்தை இட வேண்டும். இரண்டாவதாக உங்களுக்கு மற்ற நபருக்கு வாக்களிப்பதற்கு விரும்பினார், முதலாவது தெரிவு இவராக இருக்கின்றார், என்னுடைய இரண்டாவது தெரிவு இவராக இருக்கின்றார் என்றால் அவருடைய சின்னத்துக்கு நேரே 2 என்ற இலக்கத்தை இட முடியும். மூன்றாம் தெரிவும் உங்களுக்கு இருப்பின் 3 என்ற இலக்கத்தை இட முடியும். ஆனால் ஒருவருக்கு மட்டும் நீங்கள் வாக்களிக்க விரும்பினால், எங்களுக்கு இந்த சின்னத்தில் இருக்கும் இந்த நபர் மட்டும்தான் ஜனாதிபதியாக வர வேண்டும், எங்களுக்கு இரண்டாவது தெரிவு மூன்றாவது தெரிவு கிடையாது என நீங்கள் நினைத்து கொண்டால் உங்களுடைய ஜனாதிபதியாக வர வேண்டும் என்றவருடைய சின்னத்துக்கு நேரே 1 அல்லது புள்ளடியை இட்டால் போதும். ஒன்றையும் இட்டு புள்ளடியையும் இட்டால் உங்கள் வாக்கு செல்லுபடியாற்ற வாக்காக சென்றுவிடும் என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல புள்ளடியை ஒருவருக்கு இட்ட பின்னர் நீங்கள் 2 3 என்ற விருப்பு வாக்குகளையும் அளிக்க முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒருவருக்கு மட்டும் வாக்களிக்க நீங்கள் நினைத்தால் புள்ளடியை அந்த சின்னத்துக்கு நேரே உள்ள கூட்டில் இட வேண்டும் அல்லது 1 என்ற இலக்கத்தை இட வேண்டும். நீங்கள் இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளையும் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளருக்கும் தெரிவிக்க விருப்பம் இருந்தால் மட்டும் முதலாவது தெரிவை 1ஆகவும், இரண்டாவது தெரிவுக்கு 2 என்ற இலக்கத்தையும், மூன்றாம் தெரிவுக்கு 3 என்ற இலக்கத்தையும் இட வேண்டும். புள்ளடிகளையும் இலக்கங்களையும் கலந்து நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுடைய வாக்கு செல்லுபடியற்ற வாக்காக மாறிவிடும். அதே போல முதலாவது தெரிவுக்கு புள்ளடி இட்டுவிட்டு இரண்டாம் மூன்றாம் இலக்கங்களையும் பயன்படுத்த முடியாது என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இதில் யாராவதுக்கு இந்த வாக்களிப்பதற்கு அன்பாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களில் வாக்களிப்பதில் முதலாம் தெரிவு இரண்டாம் தெரிவு புள்ளடிகள் இடுவதில் ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த காணொலியின் கீழே வரக்கூடிய கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களில் பதிவிட்டால் அதுக்கான விளக்கங்களையும் நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் வாக்களிக்கக்கூடிய முறையாக அந்த முறை இருப்பதை நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து தேர்தல் கடமைகளில் ஈடுபடக்கூடிய அரசு அதிகாரிகளுக்காக விசேட தொடருந்து போக்குவரத்துக்களை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தேர்தல் ஆணைக்குழுவின் உடைய கோரிக்கையின் பேரில் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதன்படி கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் விசேட தொடருந்துகளை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும், ஜனாதிபதி தேர்தல் அன்று 21/9/2024 அன்று தொடருந்து நேர அட்டவணை வழமை போன்று நடைமுறைப்படுத்தப்படும் என தொடருந்து முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அதேபோல ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்று அடுத்த நாள் 22/9/2024 அதாவது ஞாயிற்றுக்கிழமை நீண்ட தூர தொடருந்துகள் சேவையில் ஈடுபடும் எனவும் குறுகிய தூர தொடருந்துகள் சில குறைக்கப்படலாம் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே தேர்தல் கடமைகளுக்கு செல்லக்கூடிய அரசு ஊழியர்களோ அரசு உத்தியோகத்தர்களோ பாதுகாப்பு படையினரோ அல்லது ஒரு தூர இடத்திற்கு நீங்கள் சென்று வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் தொடருந்துகளை பயன்படுத்தி நீங்கள் பயணம் செய்து உங்கள் வாக்குகளை செலுத்த முடியும்.
தேர்தல் கடமைகளை நிறைவேற்றக்கூடிய உத்தியோகத்தர்களும் இதனை பயன்படுத்த முடியும் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து தேர்தல் ஆணைக்குழு முக்கியமாக வாக்களிப்பு நிலையத்திற்குள் ஒரு தேர்தல் நடைபெறும் போது எல்லா நாடுகளிலும் அதிகமான பிரச்சனைகள் நடைபெறக்கூடிய இடங்கள் வாக்களிப்பு நிலையங்கள். அங்கு கள்ள வாக்கு போடுவதற்காக செல்வார்கள், அங்கு வன்முறைகள் நடக்கலாம். சில வேளை வாக்களிப்பு நிலையத்திற்கு அருகாமையில் ஏதோ ஒரு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் நின்று நீங்கள் இந்த சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று சின்னங்களை காண்பிப்பது, மக்களுக்கு ஏதாவது அன்பளிப்புகளை வழங்குவதெல்லாம் காலங்காலமாக நடைபெறக்கூடிய குளறுபடிகளாக இருக்கின்றன. அதைவிட தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களில் ஒவ்வொரு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் வேட்பாளர்களுக்கு ஆதரவாளர்கள் இருந்து மோதல்களும் வெடிப்பது வழமையாக இருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது தெளிவாக தேர்தல் ஆணைக்குழு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். தேர்தல் தினத்தன்று வாக்களிப்பு நிலையத்திற்கு பிரவேசிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டவர்கள் யார் யார் என்பதை அவர்கள் தேர்தல் ஆணைக்குழு என்று ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் வாக்கெடுப்பு நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள், உங்களுடைய வாக்கு இந்த தொகுதியில் தான் வாக்களிக்க வேண்டி இருந்தால் நீங்கள் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையோ அல்லது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணத்துடன் அந்த நிலையத்திற்கு செல்ல முடியும். வாக்கெடுப்பு நிலையத்தின் பணி ஆட்குழுவினர், வாக்கெடுப்பு நிலையத்தில் அங்கு வாக்களிப்பு சாவடி ஒழுங்குபடுத்தக்கூடிய அரசு உத்தியோகத்தர் இருப்பார்கள். அந்த தேர்தல் பணிகளில் ஈடுபடக்கூடிய பணி ஆட்குழுவினர், வாக்கெடுப்பு நிலைய கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் பாதுகாப்பு தரப்பினர், குறிப்பாக போலீஸ் உத்தியோகத்தர்கள், போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்கள், ஜனாதிபதி வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அந்த வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்ல முடியும். ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் முகவர்கள், ஜனாதிபதி வேட்பாளர்களின் அங்கீகாரம் அளிக்கப்பட்ட முகவர்கள், ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெரும்பாக முகவர்கள், ஒவ்வொரு வேட்பாளர் சார்பாக முறைப்படி நியமிக்கப்பட்ட வாக்கெடுப்பு நிலைய முகவர்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதி பெற்ற உள்நாட்டு வெளிநாட்டு கண்காணிப்பு ஒழுங்கமைப்புகளின் முகவர்கள். வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் வந்திருக்கின்றார்கள், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வேறு நாடுகளிலிருந்தெல்லாம் வந்திருக்கின்றார்கள். அவ்வாறு அனுமதி பெற்றிருக்க வேண்டும். வெளிநாட்டு கண்காணிப்பாளராக இருந்தாலும் உள்நாட்டு கண்காணிப்பாளர்களாக இருந்தாலும் அவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவில் அனுமதி பெற்று அந்த சீட்டை படிவத்தை வைத்திருந்தால் தான் அவர்களுக்கும் அனுமதி உண்டு தெரிவித்துவிட்டார்கள். தெரிவத்தாட்சி அலுவலரின் அனுமதி பெற்ற அலுவலர்கள், இந்த தரப்பினருக்கு மட்டும்தான் வாக்களிப்பு நிலையத்திற்கு உள்ளே செல்வதற்கான அனுமதி இருக்கின்றது. அதை விட யார் சென்றாலும் அவர் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை. அதிலும் இம்முறை தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்கின்றார்கள், யாராவது தேர்தலில் குழப்பம் விளைவிக்க நினைத்தால் அல்லது சட்ட விதிமுறைகளை மீறினால் உடனடியாக அவர்கள் கைது செய்யக்கூடிய நடவடிக்கையை செய்யுமாறு ஒரு சிறப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வாக்களிப்பு நடைபெறக்கூடிய 21ஆம் தேதி வாக்களிப்பு நிலையங்களுக்கோ அல்லது அதற்கு அருகாமையிலோ தேவையற்ற விதங்களில் நீங்கள் பயணம் செய்து சிக்கல்களுக்குள் மாட்டிவிட வேண்டாம் என்ற ஒரு செய்தியையும் உங்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்து தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களுக்குள் நீங்கள் செய்யக்கூடாத விடயங்கள் குறித்து, வாக்கெடுப்பு நிலையங்களுக்கும் செல்லக்கூடாது, வாக்கெண்ணும் நிலையங்களில் உள்ளும், அதாவது நீங்கள் வாக்களிக்க செல்லும் ஒரு வாக்காளராக செல்லும் போதும் சரி, தேர்தல் வாக்குச்சீட்டுகளை எண்ணக்கூடிய நடவடிக்கையின் போது தேர்தல் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய உத்தியோகத்தர்களும் சரி, இந்த விடயங்களை செய்யக்கூடாது என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கையடக்க தொலைபேசிகளை எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. நிழல் படம் எடுத்தல், உங்களுடைய வாக்குச்சீட்டுகளை நிழற்படம் புகைப்படம் எடுக்கக்கூடாது. வீடியோ பதிவுகள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் செய்யக்கூடாது. எந்த ஒரு ஆயுதங்களையும் நீங்கள் உங்களுடைய வசம் உடைமைகளில், உங்களுடைய பாக்கெட்டுகளிலோ அல்லது உங்களுடைய உடைமைகளிலோ வைத்திருக்கக்கூடாது. புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் மற்றும் வேறு போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்தி விட்டும் அங்கு வரக்கூடாது. மதுபானம் அருந்திவிட்டு அல்லது போதைப் பொருட்களை பாவித்துவிட்டு வருகை தருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாது விட்டால் அவர்கள் மீதான சட்ட நடவடிக்கைகளும் இம்முறை எடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் கடந்த காலங்களில் குடிபோதையில் செல்பவர்கள், மதுபோதையில் செல்பவர்களால் பல வாக்குச்சாவடிகளில் குழப்பங்கள், மோதங்கள் ஏற்பட்ட பின்னணியில் இவ்வாறான முடிவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாடசாலைகள் விடுமுறை தொடர்பான அறிவிப்பும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அனைத்து அரசு பாடசாலைகளும் நாளை மூடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஏனெனில் அதிகளவான வாக்குச்சாவடிகள் பாடசாலைகளில் தான் அமைக்கப்பட்டிருக்கின்றன, தேர்தல் வாக்குச்சாவடிகள். எனவே எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் காரணமாக அனைத்து அரசு பாடசாலைகளும் நாளைய தினம் முற்றாக மூடப்படும் எனவும், தேர்தலுக்கான இறுதி பிரச்சார கூட்டங்கள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்த சூழ்நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. 21 சனிக்கிழமை வரையான காலப்பகுதி அமைதி காலமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். வழமை போன்று ஏற்கனவே சனிக்கிழமை தேர்தல், அடுத்து வெள்ளிக்கிழமை நாளைய தினம் பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கும், அடுத்து ஞாயிற்றுக்கிழமை இயல்பாகவே விடுமுறை நாள். எனவே திங்கட்கிழமை 23ஆம் தேதி அனைத்து பாடசாலைகளும் வழமை போன்று கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என்ற அறிவிப்பும் தேர்தல் ஆணைக்குழுவினால் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து தேர்தல் அலுவலகங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் ஸ்ரீலங்கா விடுத்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் அலுவலகங்களின் செயற்பாட்டு நேர வரம்புகள், நேர எல்லையை விவரிக்கும் ஒரு அறிவிப்பு தேர்தல் ஆணைக்குழுவால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. தொகுதி அளவில் அறிவிக்கப்பட்ட கிளை தேர்தல் அலுவலகங்களின் செயற்பாடு இன்று நள்ளிரவுடன் நிறுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே குறிப்பிட்டோம். எது மாவட்டத்தில் ஒரு தேர்தல் அலுவலகமும் தொகுதிக்கு ஒரு தேர்தல் அலுவலகமும் மட்டும் அங்கு இயங்கும் நிலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய உப அலுவலகங்கள் அனைத்தும் உடனடியாக இன்று இரவு 12 மணிக்கு முன்பாக அகற்றப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய நாள் தொகுதி அளவில் அறிவிக்கப்பட்ட கிளை தேர்தல் அலுவலகங்களின் நேர வரம்பு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகின்றது. வாக்குச்சாவடி மட்டத்தில் நிறுவப்பட்ட தேர்தல் அலுவலகங்கள் நாளை முதல் செயற்பட தொடங்குவதுடன் செப்டம்பர் 22ஆம் தேதி வரை அவை பராமரிக்கப்படலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது வாக்குச்சாவடிகளுக்கு மட்டத்தில் நிறுவப்பட்ட தேர்தல் அலுவலகங்கள் நாளை முதல் பயன்பாட்டுக்கு வரும். அவை 22ஆம் தேதி வரை நீங்கள் அந்த தேர்தல் அலுவலகங்களை இயக்க முடியும். அதேபோல தொகுதி அளவிலான தேர்தல் அலுவலகங்களின் செயற்படுவதற்கான கால அவகாசமும் செப்டம்பர் 22ஆம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செப்டம்பர் 22ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளர்களோ அல்லது அவர்களது அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளோ தங்கள் வீடுகளை தேர்தல் அலுவலகங்களாக பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பலர் தங்களுடைய வீடுகளை தங்களுக்கு ஆதரவான கட்சிக்காக அல்லது வேட்பாளருக்காக தேர்தல் அலுவலகங்களாக மாற்றி அங்கு தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த நடவடிக்கைகள் எல்லாம் 22ஆம் தேதி நள்ளிரவுடன் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இந்த காலக்கெடுவுக்கு அப்பால் செயற்படும் தேர்தல் அலுவலகங்கள் தேர்தல் விதிமுறை சட்டங்களின்படி உடனடியாக அகற்றப்பட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு விடயமும் தேர்தல் அலுவலகத்திலிருந்து இன்று வெளியாக இருக்கின்றது. அடுத்து வாக்களிப்பு நிலையங்களில் வரக்கூடிய விசேட தேவைப்பாடு உடையவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெறும் போது தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்கா தெரிவிக்கையில், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் எஸ் அச்சுதன் மற்றும் பிரதி தேர்தல் ஆணையாளர் எஸ் மாதவன் ஆகியோர் நேற்று குறிப்பிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் விசேட தேவையுடையவர்கள் வாக்களிப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கண் பார்வையற்ற ஒரு வாக்காளர் ஒரு வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது அந்த வாக்குச்சாவடியில் கடமையில் இருக்கும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரின் உதவியுடன் இலகுவாக வாக்களிக்க வாக்குச்சீட்டினை தொட்டு உணரக்கூடிய அவர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அந்த சிறப்பான வாக்குச்சீட்டுகளை கைகளால் தொட்டு பார்க்கும் பொழுது அது என்ன சின்னம் என்று அறிந்து கொள்ளக்கூடிய தொட்டுணரக்கூடிய வகையில் தேர்தல் ஆணைக்குழு ஏற்பாடுகளை செய்திருப்பதாகவும், மாற்றுத்திறனாளிகள் விசேட தேவைப்பாடுடையவர்கள் வாக்களிப்பு நிலையத்திற்கு வந்த பின்னர் அங்கு கடமையில் இருக்கும் சிரேஷ்ட தலைமை உத்தியோகத்தருக்கு அதை அறிவித்தால் அவர் அதற்கு ஒழுங்குகளை செய்து கொடுப்பார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதே போல தேர்தல் அன்று வாக்காளர்களுக்கு ஒரு தரப்பினர் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது சட்டவிரோதமான நடவடிக்கை என கருதப்படும் என கூறப்பட்டுள்ளது. சிலர் தங்களுக்கு ஆதரவாளர்களை ஒரு பஸ்ஸோ அல்லது வேறு ஒரு வாகனங்களில் ஏற்றி வந்து வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு வந்து விடுவதும் அவர்கள் வாக்களிப்பதையும் பார்த்திருக்கின்றோம். ஒருவருக்கு இயலாமை ஏற்படும் அல்லது அவருக்கு தனிப்பட்ட வாகன வசதிகள் இல்லாவிட்டால் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் அனுமதி பெற்று நீங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு ஏற்றி இறக்க முடியும், வாகன சாரதிகள் மற்றும் டிராவல்ஸ் வைத்திருக்கக்கூடியவர்கள். ஆனால் நீங்கள் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் ஒரு தரப்பினரை ஏற்றி இறக்கி வாக்களிக்க வைப்பது என்பது முற்றாக தடைப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே யாராவது உங்கள் நண்பர்கள் உறவுக்காரர்களை பாரிய அளவில் ஏற்றி சென்று வாக்களிப்பு நிலையங்களுக்கு விடுவதற்குரிய ஒழுங்குகளை செய்திருந்தால் அதை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் அல்லது தெரிவத்தாட்சி அத்தியட்சர்களிடம் உரிய அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்பையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியது மிக முக்கியமாக இருக்கின்றது. இவ்வாறு ஆன அறிவிப்புகள் மிக முக்கியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வாக்காளர்களுக்கு விசேட வழிமுறை ஒன்றையும் தேர்தல் ஆணைக்குழு அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்கள் தங்களது வாக்களிப்பு நிலையங்களை அணுகும் வகையில் இணையவழி முறையை தேர்தல் ஆணைக்குழு அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கமைவாக வாக்களிப்பதற்கான அட்டைகளை ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற இணையவழி பதிவு மூலம் பார்வையிட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்களிப்பதற்கான உத்தியோகபூர்வ அடையாள அட்டை இதுவரை பெறாத வாக்காளர்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்களிப்பு நிலையங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும், தபால் மூலம் வாக்காளர் அட்டைகளை உங்கள் வீடுகளுக்குள் கைகளுக்குள் இதுவரை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இன்றைய தினமும் நாளைய தினமும் நாளை மறுதினமும் இந்த அடையாள அட்டைகளை நீங்கள் அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று நேரடியாக பெற்றுக்கொண்டு வாக்களிப்பை நடத்த முடியும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இதுவரை யாராவது அடையாள அட்டைகளை, வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளாவிட்டால் வேகமாக உங்களுடைய அடையாள அட்டைகளை தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பின்படி அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு வாக்களிப்பதற்குரிய வசதி மிகவும் துல்லியமாக இருக்கும் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து தேர்தலுக்கு பின்னர் வன்முறைகள் வெடிக்கலாம், கலவரங்கள் ஏற்படலாம் என்ற அச்சங்கள் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் தேர்தலுக்கு பின்னரும் ஒரு வார காலத்துக்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக இலங்கையினுடைய பொது மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். நாளை மறுதினம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு இடம்பெறவிருக்கின்றது. 17 மில்லியன் மக்கள், ஏறக்குறைய 1,70,00,000 மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். 5 ஆண்டுகளுக்கு இந்த நாட்டை யார் ஆளப்போகின்றார்கள் என்பதை மக்கள் தீர்மானித்து ஒரு வாய்ப்பு வழங்குவதற்காக தங்களுடைய வாக்குரிமை என்ற ஆயுதத்தை மக்கள் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இதன் பின்னர் ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டு விடாது இருக்க தேர்தலுக்கு பிந்தைய காலப்பகுதியில் ஒரு வார காலத்திற்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் வகுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக்க தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தேர்தல் தொடர்பான பணிகளுக்காக 65,000 போலீசாரும் 20,000க்கும் மேற்பட்ட விசேட அதிரடிப்படையினரும் தேவைப்படுவதாகவும் அவர்கள் அதற்குரிய தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த விடயங்கள் மிக முக்கியமாக தேர்தல் தொடர்பான அறிவிப்புகளாக வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் இலங்கையில் 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் இதில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக வெளியாக இருக்கின்றது. குருநாகல் ரஷ்நாயக்கபுர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 30 வயதுடைய ஒரு நபர் உயிரிழந்துள்ளார். அதேபோல மிதிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொவியான பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒரு மீன் கடை ஒன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அடுத்து 24 மணி நேரத்தில் 4வது சுட்டுச் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. கொகுவல, தங்காலை, மிதிகம பிரதேசங்களில் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்ற சூழ்நிலையில் 3 பேர் உயிரிழந்திருப்பதுடன் இருவர் படுகாயமடைந்திருப்பதான செய்திகளையும் போலீசார் விடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த தேர்தல் நெருங்கி இருக்கும் சூழ்நிலையில் இன்னும் சில நாட்கள், ஒரு சில நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் மக்கள் அவதானத்துடன் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் தேர்தல் ஆணைக்குழு மக்களுக்கு மீண்டும் விடுத்திருக்கின்றார்கள். இதுதான் தேர்தல் தொடர்பில் வெளியான முக்கியமான செய்தி குறிப்புகளாக, அறிவிப்புகளாக தேர்தல் ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. யாராவது இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பான சொந்தங்கள், புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்தான ஏதாவது சந்தேகங்கள், இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது தொடர்பில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக அவற்றை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, சில நண்பர்கள் கருத்து பகிர்வுகளில் கேட்டிருந்தீர்கள்.
தேர்தல் முடிவடைந்த பின்னர் முடிவுகளை உடனடியாக வழங்குவீர்களா என, நிச்சயமாக நாங்கள் தேர்தல் முடிவுகள் முன்னிலை விவரங்களை தேர்தல் முடிவடைந்த அன்று சனிக்கிழமை மாலையில் இருந்து உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் கூறிக்கொள்கின்றோம். அகிலம் நியூஸுடன் இணைந்திருப்பதனூடாக நீங்கள் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் இலங்கையிலும் உலகின் எந்த பாகத்தில் இருந்தாலும் அறிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.